வணக்கம். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா breakup. அதாவது பிரேக்கப்பில் வந்து என்ன மாதிரியான ஸ்டேஜஸை கடந்து வரோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். முக்கியமாக இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, அந்த அப்போ உள்ள காலத்துலலாம் பார்க்கும்போது ஒரு பெண்ணையோ இல்லை ஒரு ஆணையோ நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணி இல்லை வீட்டில் சொல்லி அதுக்குன்னு நிறைய ப்ராசஸ் பண்ணி அப்படி தான் ஒரு மேரேஜாக இருக்கட்டும் ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும் அதுக்குள்ளே போவோம். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டிங் ஆப் நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா டிண்டர், ஹேப்பன்னு நிறைய ஆப்ஸ் இருக்குது. ஒரு பட்டனை தட்டினாலே லவ் யூன்றாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளோட இது போயிட்டுருக்கு. நிறைய டெக்னாலஜிஸ் வந்து இந்த மாதிரி வளர்ந்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து பிரேக்கப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து ஒரு சில ஸ்டேஜஸ்லாம் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது டினைல். டினைல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு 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 பர்சனுக்கு இப்போ breakup ஆகிருக்கு அப்படின்னா, அதாவது ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நமக்கு பிடிச்ச நபர் நம்மளை விட்டு போயிட்டாங்க, நம்மளோட ரிலேஷன்ஷிப் வேணாம்னு நினச்சிட்டு போகிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்த வந்து அவங்களால அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க முடியாது. அதாவது ஒரு ரியாலிட்டி இதுதான் அப்படிங்கிறத வந்து அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. இல்லை அவங்க நம்மளை விட்டு போகல, நம்ம கூட தான் இருக்காங்கிற ஒரு விஷயத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு ரிசர்ச் எவிடென்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ breakup அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு பிரிவ்மெண்ட் பீரியடோட சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற விஷயங்கள் வந்து பிரேக் ஆகுது, ஒரு ரெண்டு நபருக்குள்ள உள்ள விஷயங்கள் வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுது அப்படின்னா அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு pain கொடுக்கும். அந்த pain எப்படி இருக்குங்கிற எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற ஏதாவது ஒரு பார்ட்ஸ் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு pain கொடுக்குமோ அதை விட பல மடங்கு ஜாஸ்தியாக அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகும்போது இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டைமில் வந்து அந்த டினைல் பீரியடில் இந்த ஒரு அக்செப்டன்ஸ் வந்து அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுதான் ரியாலிட்டி அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து அவங்களோட எக்ஸ் அப்படின்னு இருக்காங்கன்னா அவங்கள பற்றியான விஷயங்கள் வந்து தன் காதுக்கு வரக்கூடாது, அதாவது அவங்க வேற ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா கூட நமக்கு தெரியக்கூடாது அப்படின்ட்டு நிறைய அவாய்டன்ஸ் அந்த அவங்க விஷயத்துல இருக்கும். அவங்கள பாத்திரக்கூடாதுன்னு நினைப்பாங்க, வேற எந்த ஒரு பார்ட்னர் கூடயும் அவங்கள சந்திச்சிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அவங்கள பற்றியான விஷயங்கள் நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் தன் காதுக்கு வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அவங்கள பற்றி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க உறவுகள் அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான அவாய்டன்ஸ் வந்து அந்த டினைல் பீரியடில் ரொம்பவே அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே ஜாஸ்தியாக இருக்கும். செகண்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆங்கர். அந்த ஆங்கர் அப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப கோவம் இருக்கும். அதாவது நம்ம அதில் வந்து பிளேமிங் இருக்கும், கில்ட் இருக்கும். அதாவது பிளேமிங் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பார்ட்னர் மேலே உன்னால தான் இப்படி ஆயிடுச்சு, நம்மளோட வாழ்க்கை வந்து உன்னால தான் இப்படி மாறிடுச்சு அப்படின்வாங்க. அப்புறம் கில்ட் அப்படின்னா நான் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இப்படி நடந்திருந்தா இப்படி ஆயிருக்காதோ, நான் வந்து தவறு பண்ணிட்டேனோ, இது வந்து நான் இப்படி நடந்திருக்க கூடாதோ அப்படிங்கிற ஒரு கில்ட் வந்து அவங்க மனசில் எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். ஒரு சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப கோவத்தில் வந்து நிறைய கெட்ட வார்த்தைகளால் அவங்க ஆப்போசிட்ல இருக்கிற பார்ட்னரை திட்டுறது, கர்ஸ் பண்ணுறது, அதாவது சாபம் விடுறது, நீ எப்படி என்னை விட்டு போயிட்டல, நீ நல்லா இருப்பியா என்ன இதுன்றது பேசுறது, இந்த மாதிரியான கோவங்கள் வந்து நிறையா இருக்கும். ஒரு சிலவங்க வந்து நான் உன்னை கொன்றுவேன், நான் உன்னை வாழ விட மாட்டேன் அப்படின்லாம் நிறைய சொல்லி அதை ஆக்ஷன்லேயும் பண்ணுங்கிற மாதிரியான எண்ண ஓட்டங்கள், நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் அவங்க மத்தியில் ஓடிட்டே இருக்கும். இது வந்து ஆங்கர் அப்படிங்கிறது செகண்ட் ஸ்டேஜில் இருக்குது. தேர்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்கெனிங். பார்கெனிங்கில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏன் இப்படி ஆச்சு, என் வாழ்க்கையில் எதனால் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் what if அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வந்து நிறையா அவங்களோட எண்ண ஓட்டத்தில் நிறைய போய்கிட்டே இருக்கும். ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு, இந்த விஷயத்தை நான் இப்படி பண்ணியிருக்க கூடாதோ, ஏன் கடவுளே எனக்கு இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற நிறைய கேள்விகள் அவங்களுக்கு ஓடிட்டே இருக்கும். அதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இதில் ஆனால் மாட்ரேட்டான ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கும். ஆனால் நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்த்துட்டே இருப்பாங்க. அதை ரெஃப்ளெக்ட் பண்ணி பார்க்குற விஷயங்கள் நல்லது தான். ஆனால் இந்த பார்கெனிங்கிற இந்த ஸ்டேஜில் பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ரொம்பவே நெகட்டிவாக தோணும். நெகட்டிவ் ரிஃப்ளெக்ஷன்ஸ் ஆனால் தான் நிறையா இருக்கும். ஏன்னா அவங்க நம்மளை விட்டு போயிருப்பாங்க இல்லையா, ஸோ திரும்பி அதை பற்றி ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்த்தாலுமே எந்த ஒரு யூஸும் இருக்காது. ஆனால் அந்த ஸ்டேஜில் வந்து அவங்களுக்கு வந்துட்டு அது தெரியாமல் போயிடும். அடுத்த ஃபோர்த்து ஸ்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது டிப்ரெஷன். டிப்ரெஷனில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா எதுலேயும் ஒரு மோட்டிவேஷன் இருக்காது. தன்னை நல்லா பார்த்துக்கணும், செல்ஃப் கேர் ரொம்ப புவராக இருக்கும். அதாவது நீங்கள் முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா என்னடா தேவதாஸ் மாதிரி தாடி வளர்த்துருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்போல்லாம் நிறைய சொல்லிட்டு தான் இருப்பாங்க இல்லையா. அது எதனாலனா அவங்களோட பர்சனல் கேர், அவங்க பர்சனல் ஹைஜீன், அவங்கள தன்னைத்தானே கவனிச்சுக்கிறது இதெல்லாம் ரொம்பவே குறைவாக இருக்கும். ஃபுட் இன்டேக் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகி ரொம்ப நிறைய ஃபுட் எடுத்துப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய உறவுகளை அவாய்ட் பண்ணுவாங்க, வெளியே வர மாட்டாங்க, மற்றவங்ககிட்ட சோஷியலைஸ் பண்ண மாட்டாங்க, எப்பவுமே அழுதுகிட்டே இருப்பாங்க, தூக்கத்தில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து டிப்ரெஷன் ஸ்டேஜில் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஃபைனலாக பார்க்கும்போது ஃபைனல் ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அக்செப்டன்ஸ். இது வந்து நல்ல ஒரு ஸ்டேஜ்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது வந்து அவங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு முக்கியமான ஸ்டேஜாக கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ரியாலிட்டி இதுதான் அப்படிங்கிறது, தன்னோட வாழ்க்கையில இதுதான் நடந்திருக்கு, அந்த பர்சன் இப்போ இல்லை, நம்ம கூட இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து ஆணித்தரமாக அந்த இடத்துல நம்புவாங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா கூட இருக்கலாம். பிரேக்கப் அப்படிங்கிற விஷயம் வந்து இத்தனை விதமான ஸ்டேஜஸை கடந்து தான் வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா எத்தனையோ விதமான நம்ம பழைய வரலாற்று காதல் கதைகள்லாம் கேட்டிருப்போம். அதாவது எக்ஸாம்பிள் சொன்னால் ரோமியோ ஜூலியட், அதே மாதிரி அம்பிகாபதி அமராவதி, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து காதலில் எத்தனையோ போராட்டங்களான விஷயங்கள் இருந்தாலும் அது வந்து நம்ம கேட்குறதுக்கோ படிக்கிறதுக்கோ நல்லா இருக்கலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு breakup அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுலேருந்து ஈஸியாக நம்ம மீண்டு வந்து மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம இருக்கிற ஜென்ரேஷனை நம்ம பார்க்கும்போது அது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களை இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ட்டு நம்ம கற்றுக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு breakup ஆகுது அப்படின்னா, அதாவது ஒரு பாட்டில் கூட சொல்லியிருப்பாங்க இல்லையா, இப்போல்லாம் தேவதாஸ் யாருமே இல்லை அப்படின்னு கூட ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து அது நல்லாவே பாசிட்டிவாக நிறைய விஷயத்த வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. breakup ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து சீக்கிரம் வெளியே வந்து நெக்ஸ்ட் என்ன லெவலுக்கு போகலாம் அப்படிங்கிறத பற்றி நிறைய யோசிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு breakup ஆயிடுச்சு அப்படின்னா தேவதாஸ் தான் ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து இப்போல்லாம் அப்படி யாரும் இல்லை, ஈஸியாகவே அதுலேருந்து வெளியே வரலாம். இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் யாராவது சஃபர் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷன்கிட்ட நீங்கள் ஹெல்ப்பை வந்து நாடுறதுல தவறே இல்லைங்க. Thank you.